பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவ்ருட்சாய நமதாம் காமதேனவே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்கள் மே 27ஆம் தேதி முதல் ஜூன் 2ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி. அஸ்வினி, பரணி, கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த மேஷ ராசிக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? சுமாரான பலன்களை வழங்குமா, இல்லை சூப்பரான பலன்களை வாரி வழங்கப் போகிறதா? சூப்பராக இருக்குங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாம் இடத்துல குரு வந்துட்டார், குடும்பஸ்தானத்தில் குரு வந்துட்டார். தனக்காரகன் தனஸ்தானத்தில் இருந்தால் தன பிராப்தி உண்டல்லவா? அஸ்வினி, பரணி, கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கிய இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சூப்பரான ஒரு வாரமாக விளங்கப் போகிறது. நினைத்ததை சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். கடைசி 2 நாள் செவ்வாய் பகவான் ராகுவின் பிடியில் இருந்து வந்துடுறார். ஒரு 5 நாள் 12ஆம் இடத்துல ராகுவின் பிடியில் இருக்கார். அப்போ இந்த வாரம் ஒரு பின்னடைவு ஏற்படுத்தும், கடைசியில் சக்ஸஸ் ஆகும். உடம்பு ஆரோக்கியம் கூட குறையும், அதுக்காக செலவினங்கள் ஏற்படும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லணும். மற்றபடி ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறது குடும்பத்தில் ஒரு நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. அது மட்டுமா, ரெண்டு கூடிய சுக்கிரனும் அங்கே தான் இருக்கார். ஸோ அமக்கலமான ஒரு லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு வாரமாக விளங்கப் போகிறது. உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக ஏற்படும். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் மிக மிக உன்னதமான ஒரு வாரமாக விளங்கும் என்று சொன்னால் மிகையாகாது. ராசிநாதன் இறுதியில் ராசியில் அமக்கலமாக ஆட்சி பீடம் ஏறுகிறார். கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வாக்கினை பெறப்போகிறீர்கள். இருந்த போதிலும் சனி பார்வை ராசிக்கு இருப்பதால் கொஞ்சம் மந்திரிச்சு விட்ட மாதிரி தான் இருப்பீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க. தேக ஆரோக்கிய குறைவு அல்லது ஒரு சில இடங்களில் நீங்கள் செல்லும் இடங்களில் பிரச்சனைகள் வர, இடர்பாடுகள் வர வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றபடி கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு வாரம். சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றுபவர்களுக்கு அற்புதங்கள் தரப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த சனி பகவான் 5ஆம் இடத்தை பார்க்கிறார். பூர்வீகத்தில் பிரச்சனைகள் வரும், பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் வரும், பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். இந்த வாரம் என்னதான் வீட்டில் தேனாறு பாலாறு ஓடினாலும், நல்ல ஒரு சம்பாத்தியம், நல்ல வருமானம் இருந்தாலும், குடும்பத்தில் அமைதி இருந்தாலும் உங்களுக்கு நிம்மதி இருக்காது, சந்தோஷம் இருக்காது. 5ஆம் இடத்தை சனி பார்க்குறார். பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் வரலாம், இல்லை உங்களுக்கு மன நிம்மதி இருக்காது. 6ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள், கடன் சுமை படிப்படியாக குறையும், தேக ஆரோக்கியத்தில் ஒரு சிறப்பான ஒரு நிலை. வேலை பார்க்குற இடத்துல எல்லோரும் உங்களுக்கு அரவணைப்பாக இருப்பார்கள். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். 6ஆம் இடம் என்பது வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டு பயணத்தை குறிக்கக்கூடிய இடம். அப்போ அங்கிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது, வெளிநாட்டுக்கு போக போகிறீங்க. 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும், வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைமாகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசு இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஏற்படும். இந்த 8ஆம் இடத்தை சுக்கிரனும் பார்க்கிறார், குருவும் பார்க்கிறார். அப்போ அதிர்ஷ்டங்கள் தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. 8ஆம் இடம் என்பது மறைபொருள் அதிர்ஷ்டம். இது நாள் வரைக்கும் ஏதோ வரவேண்டிய தொகை என்ன கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லலாம். 9ஆம் இடத்து அதிபதி 2க்கு வந்துட்டார். யோக பாக்கியங்கள் நிறைந்த ஒரு வாரம். 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். தொழிலில் உத்தியோகத்தில் ஒரு ஸ்திரத்தன்மை ஏற்படும், நல்ல சம்பாத்தியம் ஏற்படும். கேட்குற இடத்துல தொழிலுக்கு கடன் காட்சிகள் கிடைக்கும். அதை வச்சு தொழிலை விரிவாக்கம் பண்ணுங்கள், இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுங்கள். புதுசாக வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்க வேலைக்கு முயற்சி பண்ணலாம். வேலையில் ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும். தேவையான இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் இதெல்லாம் எதிர்பார்க்கலாம்.
10ஆம் இடத்தை குரு பார்ப்பது தொழிலில் மேன்மை, தொழிலில் சிறப்புத்தன்மை, உத்தியோகத்தில் மேன்மை, உத்தியோகத்தில் ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. 10ஆம் இடத்து அதிபதி 11இல் ஆட்சி பீடம். ரொம்ப சிறப்பாக இருக்குது. நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. சும்மா ஒரு கேஷுவலாக ஒரு தொழில் பண்ணால் கூட அந்த தொழில் பெரிய லெவலில் ரீச் ஆகி சம்பாத்தியத்தை ஏற்படுத்தி தரும். மொத்தத்தில் தொட்ட காரியங்கள் சக்ஸஸ் ஆகும். இரும்பு சார்ந்த உபகரணங்களை பயன்படுத்தக்கூடியவர்கள் எல்லோருக்கும் சிறப்பான ஒரு காலகட்டம். சின்ன லேத் ஃபேக்ட்ரிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு, மெக்கானிசம் மெக்கானிக்கல் ஃபீல்டில் இருக்கிறவங்க, கார் ஓட்டுறவங்க, இவங்க எல்லாருக்குமே சிறப்பான காலகட்டம். இந்த 12ஆம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறார். கொஞ்சம் பிஸியாக தான் இருப்பீங்க, உண்ண உறங்க நேரம் இருக்காது. இருந்த போதிலும் நல்ல சம்பாத்தியம், அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் 12ல் ராகு, அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம். செவ்வாய் 5 நாள் 12ல் இருக்குது, ராகுன் பிடியில் இருக்கிறதால அசையா சொத்துக்கள் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கு சில இடர்பாடுகள் எல்லாம் இருக்கும். வார கடைசியில் உங்களுக்கு ஒரு சௌகரியங்கள், சந்தோஷங்கள் ஏற்பட போகிறது. அதாவது சொத்து பத்து விற்பது வாங்குவது, ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இவங்க எல்லாருக்கும் முதல்ல 5 நாள் கொஞ்சம் பிரச்சனையாக இடர்பாடுகள் இருக்கும், இன்னல்கள் இருக்கும், சிக்கல்கள் இருக்கும், தொழில் சரியாக இது ஆகாது. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப நம்ம சிறப்பாக இருக்கும். சாதிக்கக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக ஏற்பட போகிறது. மொத்தத்தில் இந்த வாரம் மேஷராசி அன்பர்களுக்கு அற்புதமான ஒரு வாரம், சாதிக்கக்கூடிய ஒரு வாரம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.